ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஸ்ரீ நிசர்கதத்த மஹராஜ். நான் ப்ரம்மம் பாகம் 2. I am that. மனதிற்கு அப்பால் துன்பம் என்பது இல்லை. கேட்பவர், நீங்கள் உங்கள் மகனின் வீட்டில் அமர்ந்து கொண்டு மதிய உணவு வழங்கப்படுவதற்காக காத்திருப்பதை நான் பார்க்கிறேன். உங்கள் விழிப்புணர்வின் உள்ளடக்கம் என்னுடையதை போன்றதா அல்லது ஒரு பகுதி மட்டும் வித்தியாசமானதா அல்லது முற்றிலும் வித்தியாசமானதா என்று வியக்கிறேன். என்னைப் போலவே நீங்களும் பசியுடனும் தாகத்துடனும் உணவிற்காக பொறுமையற்று காத்து கொண்டு இருக்கிறீர்களா அல்லது முற்றிலும் மாறுபட்ட மனோநிலையில் நீங்கள் இருக்கிறீர்களா? மகாராஜ், மேலோட்டமாக அதிக வித்தியாசம் இல்லை, ஆனால் ஆழத்தில் மிகுந்த வித்தியாசம் உள்ளது. உனக்கு உன்னை பற்றி புலன்கள் மூலமாகவும் மனதின் மூலமாகவும் மட்டும்தான் தெரியும். அவை தெரிவிக்கும் விதமாகத்தான் உன்னை நீ எடுத்துக்கொள்கிறாய். உன்னை பற்றிய நேரடி அறிவு உனக்கு கிடையாது. வெறும் கருத்துக்கள் மட்டுமே உள்ளன. எல்லாமும் சுமாரான இரண்டாம் கைமாறிய செவி வழியாக பெறப்பட்டவை. நீ உன்னை பற்றி என்னவாக நினைக்கின்றாயோ அந்த உண்மை என்று எடுத்துக்கொள்கிறாய். உன்னை அனுமானிக்கக்கூடியவனாகவும் விவரிக்கக்கூடியவனாகவும் கற்பனை செய்யும் வழக்கம் உன்னிடம் உறுதியாக உள்ளது. நீ பார்ப்பதைப் போல்தான் நானும் பார்க்கிறேன். நீ கேட்பதைப் போல்தான் கேட்கிறேன். சுவைப்பதைப் போல்தான் சுவைக்கிறேன். உண்பதைப் போல்தான் உண்கிறேன். நானும் தாகத்தையும் பசியையும் உணர்கிறேன். உணவு சரியான நேரத்திற்கு வழங்கப்பட எதிர்பார்க்கிறேன். பட்டினியாய் இருந்தாலும் நோய்வாய்ப்பட்டாலும் என் உடலும் மனமும் வலுவிழக்கின்றன. இவை எல்லாவற்றையும் நான் தெளிவாக அனுமானிக்கிறேன். ஆனால் எப்படியோ நான் அதில் இல்லை. என்னை அதன் மேல் விட்டேத்தியாக பற்றற்று மிதப்பதைப் போல் உணர்கிறேன். விட்டேத்தியாக பற்றற்று கூட அல்ல. தாகமும் பசியும் இருப்பது போல விட்டேத்தி தன்மையும் பற்றற்ற தன்மையும் உள்ளன. இவை எல்லாவற்றை பற்றிய பிரக்னையும் உடலும் மனமும் அவற்றில் நடப்பவைகளும் ஏதோ மிக தொலைவில் உள்ள தொடுவானத்தில் நிகழ்வது போல ஒரு மிக அதிக அளவிலான தூரத்தில் இருப்பது போன்ற உணர்வும் உள்ளன. நான் தெளிவாகவும் காலியாகவும் உள்ள சினிமா திரை போன்றவன். படங்கள் அதன் மேல் கடந்து போய் மறைந்துவிடும். திரையை முன்பு இருந்தது போல தெளிவாகவும் வெறுமையாகவும் விட்டுவிட்டு படங்களால் திரை எந்த விதத்திலும் பாதிக்கப்படுவதில்லை. படங்களும் திரையால் பாதிக்கப்படுவதில்லை. திரை படங்களை குறுக்கிட்டு பிரதிபலிக்கிறது. அது அவற்றை வடிவமைப்பதில்லை. அதற்கு பட சுருள்களுடன் செய்வதற்கு எதுவும் இல்லை. இவையெல்லாம் அவை உள்ளவரை உள்ளன. விதியின் தொகுதியான பிராரப்தமாக. ஆனால் என் விதி அல்ல, திரையின் மேல் உள்ள மக்களின் விதியாக. கேட்பவர், ஒரு படத்தில் உள்ள மக்களுக்கு விதி உள்ளது என்று நீங்கள் சொல்லவில்லை அல்லவா? அவை கதையை சார்ந்தவை. கதை அவர்களுடையது அல்ல.
மகாராஜ், உன்னை பற்றி எப்படி? நீ உன் வாழ்க்கையை வடிவமைக்கிறாயா அல்லது நீ அதனால் வடிவமைக்கப்படுகிறாயா? கேட்பவர், ஆமாம், நீங்கள் சொல்வது சரி. ஒரு வாழ்க்கை கதை தன்னை விரித்துக் கொள்கிறது. அதில் நான் ஒரு நடிகன். அதற்கு வெளியே எனக்கு எந்த இருத்தலும் இல்லை. ஏனெனில் நான் இல்லாமல் அதற்கு இருத்தல் இல்லை. நான் வெறுமனே ஒரு கதாபாத்திரம் மட்டுமே, ஒரு நபர் அல்ல. மகாராஜ், கதாபாத்திரம் ஒரு நபராகும். வாழ்க்கையை அது வந்தவாறே ஏற்றுக்கொள்ளாமல் அதனுடன் ஒன்றாக தன்னை அடையாளப்படுத்திக் கொள்ளாமல் அவன் அதை வடிவமைக்க ஆரம்பிக்கும் போது. கேட்பவர், நான் ஒரு கேள்வியை கேட்டால் நீங்கள் பதிலளிக்கிறீர்கள். அப்போது என்ன நடக்கிறது? மகாராஜ், கேள்வி பதில் இரண்டுமே திரையின் மேல் தோன்றுகின்றன. உதடுகள் அசைகின்றன, உடல் பேசுகிறது. மறுபடியும் திரை தெளிவாகவும் வெறுமையாகவும் ஆகிவிடும். கேட்பவர், நீங்கள் தெளிவு மற்றும் வெறுமை என்று சொல்வதின் அர்த்தம் என்ன? மகாராஜ், உள்ளடக்கம் எதுவும் இல்லாததை நான் குறிக்கிறேன். என்னை பொறுத்தவரை நான் அனுமானிக்கப்படக்கூடியவனும் அல்ல, உருவகிக்கப்படக்கூடியவனும் அல்ல. இதுதான் நான் என்று நான் சுட்டி காண்பிக்க கூடியது எதுவும் இல்லை. நீ உன்னை ஒவ்வொன்றுடனும் சுலபமாக அடையாளப்படுத்திக் கொள்கிறாய். எனக்கு அது சாத்தியமில்லாதது. நான் இதுவோ அல்லது அதுவோ இல்லை மற்றும் என்னுடையது எதுவும் இல்லை என்னும் உணர்வு எனக்குள் உறுதியாக உள்ளது. ஏதோ ஒன்றோ அல்லது ஒரு எண்ணமோ தோன்றியவுடன் இது நான் அல்ல என்னும் உணர்வு உடனே வருகிறது. கேட்பவர், உங்கள் நேரத்தை நான் இது அல்ல, நான் அது அல்ல என்று திரும்ப திரும்ப சொல்லி கழிப்பதாக சொல்கிறீர்களா? மகாராஜ், இல்லவே இல்லை. உனக்காக நான் வார்த்தைகளை சொல்கிறேன். என் குருவின் அருளால் நான் புறப்பொருளும் அல்ல அகப்பொருளும் அல்ல என்று ஒரே தடவையிலும் நல்லதற்காகவும் அறிந்து கொண்டேன். நான் என்னை எல்லா நேரமும் ஞாபகப்படுத்திக் கொள்ள வேண்டியதில்லை. கேட்பவர், நீங்கள் புறப்பொருளும் அல்ல அகப்பொருளும் அல்ல என்று சொல்வதை என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. இந்த கணத்தில் நாம் பேசிக் கொண்டிருக்கும் போது உங்கள் அனுபவத்தின் நோக்கப் பொருளாக நானும் உட்பொருளாக நீங்களும் இல்லையா? மகாராஜ், என் ஆட்காட்டி விரல் என் சுட்டு விரலை தொடுவதை பார். இரண்டும் தொடுகின்றன, தொடரப்படுகின்றன. என் கவனம் பெருவிரல் மீது இருக்கும்போது பெருவிரல் உணர்வது சுட்டு விரல் சுயம். கவனத்தின் குவிப்பை மாற்றினால் இரண்டிற்கும் இடையில் உள்ள தொடர்பும் நேரெதிராக மாறிவிடும். எப்படியோ நான் கவனத்தின் குவிப்பை மாற்றினால் நான் எதை பார்க்கிறேனோ அதுவாக ஆகி அதற்கு இருக்கும் விழிப்புணர்வை அனுபவிக்கிறேன். நான் அந்த பொருளின் உட்புற சாட்சி ஆகிறேன். மற்ற விழிப்புணர்வின் குவி மையங்களுக்குள் நுழையும் இந்த திறமையை நான் அன்பு என்று சொல்கிறேன். நீ வேண்டுமானால் அதற்கு நீ விரும்பும் பெயரை கொடுக்கலாம். அன்பு சொல்கிறது நான் தான் எல்லாமும் என்று, அறிவு சொல்கிறது நான் எதுவும் இல்லை என்று. இரண்டிற்கும் இடையில் என் வாழ்க்கை ஓடுகிறது. எந்த ஒரு காலம் மற்றும் இடத்தின் புள்ளியிலும் நான் அனுபவத்தின் அகப்பொருளாகவும் புறப்பொருளாகவும் இருக்க முடிவதால் நான் இரண்டுமே இரண்டுமே இல்லை மற்றும் இரண்டையும் கடந்தவன் என்று சொல்வதின் மூலம் அதை வெளிப்படுத்துகிறேன்.
கேட்பவர், நீங்கள் உங்களை பற்றி இந்த மாதிரியான அசாதாரணமான வார்த்தைகளை சொல்லுகிறீர்கள். எது உங்களை இந்த மாதிரி சொல்ல வைக்கிறது? நீங்கள் காலத்தையும் இடத்தையும் கடந்தவர் என்று சொல்வதன் அர்த்தம் என்ன? மகாராஜ், நீ கேட்கிறாய், பதில் வருகிறது. நான் என்னை கவனிக்கிறேன், என் பதிலை கவனிக்கிறேன். அதில் எந்த முரண்பாட்டையும் காண்பதில்லை. நான் உண்மையை சொல்கிறேன் என்று எனக்கு தெளிவாக தெரிகிறது. இது எல்லாம் மிகவும் எளிதானவை. நான் சொல்வதை உணர்ந்து சொல்கிறேன் என்றும் மிகவும் பொறுப்புடன் இருப்பதாகவும் நீ நம்ப மட்டும் வேண்டும். நான் உனக்கு முன்பே சொன்னது போல என் குரு என்னுடைய உண்மையான இயல்பையும் உலகத்தின் உண்மையான இயல்பையும் காண்பித்தார். நான் உலகத்தோடு ஒன்று என்றும் இருப்பினும் உலகத்திற்கு அப்பாற்பட்டவன் என்றும் அறிந்த பிறகு எல்லா ஆசைகளிலிருந்தும் அச்சங்களிலிருந்தும் விடுபட்டு விட்டேன். நான் சுதந்திரமாக இருக்க திட்டமிடவில்லை. மிக குறைவான முயற்சி கூட இல்லாமல் எதிர்பாராமல் நான் சுதந்திரமானேன். அப்போதிருந்து ஆசையிலிருந்தும் அச்சத்திலிருந்துமான சுதந்திரம் என்னோடு தங்கிவிட்டது. நான் கவனித்த மற்றொரு விஷயம் என்னவென்றால், நான் எந்த முயற்சியும் செய்ய வேண்டியதில்லை. எந்த ஒரு தாமதமும் உரசலும் இல்லாமல் செயல் எண்ணத்தை தொடர்கிறது. எண்ணங்கள் சுயநிறைவு பெற்றவையாக இருப்பதையும் நான் கண்டுகொண்டேன். ஒவ்வொன்றும் அதனதன் இடத்தில் இயல்பாகவும் சரியாகவும் பொருந்தி விடுகின்றன. முக்கியமான மாற்றம் மனதில்தான் உள்ளது. உடனடியாக எதிர்வினையாற்றி, ஆனால் எதிர்வினையை தொடராமல் அது அசைவற்று மௌனமாகவும் ஆகிவிட்டது. தன்னிச்சை ஒரு வாழ்க்கை முறையாகவே ஆகிவிட்டது. மெய்யானது இயல்பாகவும் இயல்பானது மெய்யாகவும் ஆகிவிட்டது. எல்லாவற்றிற்கும் மேலாக இயல்பான மற்றும் நிசத்தமான எல்லையில்லாத பற்றும் அன்பும் எல்லா திசைகளிலும் பிரகாசித்து சுயநிறைவானதாகி எல்லாவற்றிலும் ஊடுருவி எல்லாவற்றையும் ஆர்வமுள்ளதாகவும் அழகானதாகவும் முக்கியமானதாகவும் புனிதமானதாகவும் ஆக்குகிறது. கேட்பவர், தன் சுயத்தை அறிந்த ஒருவருக்கு பலவிதமான யோக சக்திகள் தன்னிச்சையாக தோன்றும் என்று எங்களுக்கு சொல்லி இருக்கிறார்கள். இவைகளை பற்றி உங்களுடைய அனுபவம் என்ன? மகாராஜ், மனிதனின் 5 வகையான பௌதீகமான இன்ன பிற உடலுக்கு அதீதமான கற்பனைக்கும் எட்டாத சக்தியின் சாத்தியக்கூறு உள்ளது. மனிதனில் மொத்த பிரபஞ்சமும் பிரதிபலிப்பது மட்டுமல்லாமல் பிரபஞ்சத்தை கட்டுப்படுத்தக்கூடிய சக்தியும் அவனால் உபயோகப்பட காத்து கொண்டிருக்கிறது. அவசியமான சூழ்நிலைகள் ஏற்பட்டால் ஒழிய ஞானி அம்மாதிரியான சக்திகளை உபயோகிக்க ஆர்வத்துடன் இருக்க மாட்டார். தினசரி வாழ்க்கைக்கு போதுமான மனிதனுக்குள்ள சாமர்த்தியத்தையும் திறமையையும் அவர் கண்டுபிடிப்பார். சில சக்திகளை சிறப்பான பயிற்சியின் மூலம் பெருக்கிக் கொள்ளலாம். ஆனால் அந்த மாதிரியான சக்திகளை உபயோகிக்கும் மனிதன் இன்னும் கட்டுப்பட்டே இருப்பான். ஞானி தன்னுடையதாக எதையும் கணக்கில் எடுத்துக்கொள்ள மாட்டார். சில சமயத்திலும் இடத்திலும் சில அற்புதங்கள் சில மனிதர்களுக்கு உண்டானது என்று சொல்லப்பட்டால் நிகழ்ச்சிகளுக்கும் மனிதர்களுக்கும் இடையில் எந்தவிதமான எதேச்சையான தொடர்பையும் ஏற்படுத்தவோ எந்த முடிவிற்கும் வர அனுமதிக்கவோ மாட்டார். எல்லாமும் நிகழ வேண்டியபடி ஒவ்வொன்றும் அது நடக்க வேண்டியபடி நடக்கிறது. ஏனெனில் பிரபஞ்சம் அது உள்ளபடியே இருக்கிறது. கேட்பவர், வாழ்வதற்கு பிரபஞ்சம் ஒரு மகிழ்ச்சியான இடம் போல தெரியவில்லை, ஏன் இத்தனை துக்கங்கள்?
மகராஜ், வலி உடல் சார்ந்தது, துக்கம் மனம் சார்ந்தது. மனதை தாண்டி துக்கம் என்பது இல்லை. வலி என்பது உடல் அபாயத்தில் உள்ளது, அதற்கு கவனிப்பு தேவை என்பதற்கான வெறும் அறிகுறி. அதே போல நாம் நபர், வியக்தி என்று சொல்கிற ஞாபகங்கள் மற்றும் பழக்க வழக்கங்களின் கட்டமைப்பு இழப்பினாலோ அல்லது மாற்றத்தினாலோ அச்சுறுத்தப்படுகிறது என்று துக்கம் எச்சரிக்கிறது. உடல் உயிர் வாழ்வதற்கு வலி அவசியம். ஆனால் உன்னை துக்கப்படும்படி யாரும் வற்புறுத்துவதில்லை. துக்கப்படுவது முற்றிலுமாக பற்று கொண்டிருப்பதாலும் தடுப்பதாலும் தான். அது தொடர்ந்து மேற்கொண்டு நகரவும் வாழ்க்கையோடு மிதந்து செல்லவும் நம்முடைய விருப்பமின்மையின் ஒரு அறிகுறி. எப்படி ஒரு புத்தியுள்ள வாழ்க்கை வலியற்று இருக்குமோ அப்படி ஒரு புனித வாழ்க்கை துன்பமற்று இருக்கும். கேட்பவர், புனிதர்களை விட அதிகமாக துன்பப்பட்டவர்கள் கிடையாது. மகாராஜ், அவர்கள் உன்னிடம் சொன்னார்களா அல்லது நீயே சுயமாக அவ்வாறு சொல்கிறாயா? புனிதத்துவத்தின் சாரமே நிகழ்கால கணத்தை அப்படியே முழுமையாக ஏற்றுக்கொள்வது, நிகழ்வனவற்றுடன் அவை நிகழும்போதே ஒத்திசைவுடன் இருப்பது. ஒவ்வொன்றும் அவை இருக்கும் தன்மையிலிருந்து வேறுபட்டிருக்க புனிதர் வேண்டமாட்டார். எல்லா காரணிகளையும் கருத்தில் கொண்டு அவை தவிர்க்க முடியாதவை என்று அவருக்கு தெரியும். அவர் தவிர்க்க முடியாதவைகளுடன் நட்புடன் இருப்பார். அதனால் அவர் துக்கப்பட மாட்டார். வலியை பற்றி அவருக்கு தெரியும். ஆனால் அது அவரை உருக்குலைய செய்யாது. அவரால் முடிந்தால் இழந்த சமநிலையை திரும்ப கொண்டு வருவதற்கு தேவையானவற்றை செய்வார். இல்லையேல் நடப்பவற்றை அவை நடக்கும்படி விட்டு விடுவார். கேட்பவர், அவர் இறக்கலாம். மகாராஜ், அதனால் என்ன? அவர் தொடர்ந்து வாழ்வதால் அடைவது என்ன? அவர் இறப்பதால் இழப்பது என்ன? எது பிறந்ததோ அது கண்டிப்பாக இறக்க வேண்டும். எது எப்போதும் பிறக்கவில்லையோ அது இறக்க முடியாது. இவையெல்லாம் தன்னை என்னவாக எடுத்துக் கொள்கிறாரோ அதை பொறுத்தது. கேட்பவர், நீங்கள் இறக்கும் அளவிற்கு நோய்வாய்ப்பட்டிருப்பதாக கற்பனை செய்வோம். நீங்கள் வருத்தப்படவும் மறுதளிக்கவும் மாட்டீர்களா? மகாராஜ், ஆனால் நான் முன்பே இறந்துவிட்டேன் அல்லது பிறக்கவோ இறக்கவோ இல்லை எனலாம். என் உடல் வழக்கமான வழியில் நடந்து கொள்வதை நீ பார்த்து உன் சொந்த முடிவுகளை நீ எடுத்துக்கொள்ளலாம். உன் முடிவுகள் உன்னை தவிர வேறு யாரையும் கட்டுப்படுத்துவதில்லை என்பதை நீ ஒப்புக்கொள்ள மாட்டாய். என்னை பற்றி நீ கொண்டிருக்கும் உருவகம் முற்றிலும் தவறாக கூட இருக்கலாம் என்பதை நீ பார். உன்னை பற்றிய உன் உருவகமும் தவறானது. ஆனால் அது உன் பிரச்சனை. ஆனால் நீ எனக்கு பிரச்சனைகளை உருவாக்கிவிட்டு பிறகு என்னை அவற்றை தீர்த்து வைக்க சொல்லக்கூடாது. நான் பிரச்சனைகளை உருவாக்குவதும் இல்லை, அவற்றை தீர்த்து வைப்பதும் இல்லை. தொடரும். ஓம்.